So welcome back to T N P S C previous year question. நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா பாரதியார் பார்த்தாச்சு, பாரதிதாசன் பார்த்தாச்சு, நாமக்கல் கவிஞர் பார்த்தாச்சு. இதில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நாற்பத்தஞ்சு கேள்வி, எழுபது கேள்வி, இருபத்தி மூணு கேள்வின்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றி இருபது கேள்விகள் வந்து முதவே பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்றவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு கொஸ்டின் பேப்பர், மூவாயிரத்தி எண்ணூறு கொஸ்டின்ஸ் வரைக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இதில் வந்து டயக்னைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதன்படி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னபடி நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பாரதியார் பார்த்தாச்சு, பாரதிதாசன் பார்த்தாச்சு, நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்றத வந்து இப்போ பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்றத கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இவர் இவரை வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இவருக்கு வந்து கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பாடல் பாடியிருப்பார், இல்லைன்னா இவர் வந்து எதையாவது வந்து புகழ்ந்து பேசியிருப்பார். இந்த ரெண்டு டைப்பை தான் வந்து அதிகமாக வந்து கேட்டுக்கிட்டே வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து நூல் நூலாசிரியர் அதில் வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவரோட முக்கியமாக வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உவமை கவிஞர் அப்படின்னா சுரதா அப்படின்னு சொல்கிறோம், புரட்சி கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன் சொல்கிறோம். அப்போ இவரை எப்படி கூப்பிடுறோம், இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் பார்க்கறது மூலமாக நீங்கள் வந்து எல்லா டைப் ஆஃப் கொஸ்டின்ஸையும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணலாம். சரி, ஓகே. ஸோ இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டி கொண்டேனே என்னும் நாட்டு பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்றவர் தான். ஸோ இதை வந்து நல்லாவே குறிப்பிட்டு வச்சுக்கோங்க, திருப்பி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இதை மட்டும் தனியாக கேட்கலாம், அப்படி இல்லைன்னா இதை வச்சு வந்து கேள்விகள் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை வந்து குறிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கேள்வி, கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? நான் சொன்ன பாடல் வரிகளை வச்சுதான் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுக்கு வந்து கேட்டுட்டே இருக்காங்க. நான் திருப்பி வாசிக்கிறேன். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து அப்படின்றதுதான் இதுக்கான ஆன்சர். சோ கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அப்படின்ற சிலப்பதிகாரத்தை வந்து புகழ்ந்து பாடியவர் யார்? சோ சிலப்பதிகாரத்தை வந்து தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? புகழ்ந்து பாடியவர் கவிமணி தேசிக விநாயக பிள்ளை அப்படின்றதுதான் இதுக்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டேட்மெண்ட்ஸ். இது எல்லாத்தையுமே பாஸ் பண்ணிட்டு நீங்க வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு நோட் எடுத்து அதுல நூல் நூலாசிரியர் தனியாக எழுதிக்கோங்க, பொறுத்துக்களை வர்றதை வந்து எழுதிக்கோங்க. இது போன்ற எல்லா கொஸ்டின்ஸையும் தனித்தனியாக எழுதிக்கிட்டே வாங்க. இந்த வருஷம் உங்களால் வந்து குரூப் ஒன் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இருக்கிற எல்லா தமிழ் கொஸ்டின்ஸையும் வந்து உங்களால் வந்து அட்டன் பண்றதுக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அப்புறமா ரூபாயத் ரூபாயத் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்கடி செய்யுள். அதாவது ஒரு செய்யுளே வந்து நான்கடியில வந்துருச்சு அப்படின்னா அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாயத் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமர் கயாம் அப்படின்ற ஒரு போயட் தான் வந்து இதை வந்து எழுதியிருப்பாருன்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாடல் அறிந்து பொருந்துக. காலை மாலை ஒன் செகண்ட் காலை மாலை உலாவி தினம் அப்படின்னு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. மீதூன் விரும்பேல் அப்படின்னு கூறியவர் வந்துட்டு ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்றது வந்துட்டு திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ஸோ இதை தான் வந்து மேட்ச் the following pass பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே குறித்து வச்சுக்கோங்க. பாடல் அறிந்து பொருந்துக. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஏதாச்சும் ஒரு பாடலை கொடுத்துட்டு கூட உங்களுக்கு அடுத்ததாக வந்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்துன்னு போகலாம். ஸோ அடுத்த கேள்வி, தேனிலே ஊறிய செந்தமிழன் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அடுத்த கொஸ்டின் போகலாம். சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்த்து ஓர்ந்து அப்படின்னு வந்து கொடுத்துருக்கு. அதாவது நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக பிள்ளையார் எங்கே பிறந்தார், எந்த ஆண்டு பிறந்தார், அவர் பெற்றோர் யார் அப்படின்ற சில முக்கியமான ஆசிரியர் குறிப்புகளை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே படிச்சிருங்க. படிச்சுட்டு இதை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு நம்ம வந்து எப்படி புக்கை வந்து அணுகணும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இதில் வரப்போகிற டூ மார்க்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கன்ஃபார்மாக ஈஸியாக வந்து கிடச்சிரும். சரி, அடுத்த கேள்வி, மருமக்கள் வழி மான்மிகம் என்ற நூலை எழுதியவர். ரொம்ப ரொம்ப ஈஸி, கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஸோ இதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மருமக்கள் வழி வழி மான்மிகம் அப்படின்றது தான் யார் எழுதப்பட்டது? கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை. காலை மாலை உலாவி நிதம். ஸோ இந்த பாடலை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாடலை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இந்த ரெண்டு வரியை கூட கொடுத்து கேட்கலாம், இல்லைன்னா இந்த ரெண்டு வரியை கொடுத்து கேட்கலாம். ஸோ இந்த வரி ரெண்டையுமே வந்து என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை தான் வந்து பாடியிருக்காரு. அடுத்து பொறுத்துக, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இது எல்லாருக்குமே தெரியும். இது யார் பாடியிருக்காரு? எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார்ன்றது யார் பாடினாரு? பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று பாடியவர் வந்து கண்ணதாசன். கடைசியா பாத்தீங்கன்னா சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று கூறியவர் தான் யாரு? கவிமணி. அவர் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம டாபிக்ல இந்த மூணு நாலு வரி அடிக்கடி அடிக்கடி நம்ம எல்லா கம்பேரிலேஷன்லையும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து ஈஸியாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மெமரைஸ் ஆகிட்டே வரும். உங்களால் வந்து இந்த மனப்பாடம் பண்ண முடியும். நாடக சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இங்கேயே பாஸ் பண்ணி இதை மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின். அடுத்து ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்றத வந்து கேட்டாங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் அப்படின்றத வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதை நூல் நூலாசிரியர் அப்படின்ற உங்களோட நோட்ஸ்ல வந்து ஆட் பண்ணிட்டே வாங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின் எல்லாத்துக்குமே வந்து பக்கத்துல பிராக்கெட்ல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணிட்டே வாங்க. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று கூறிய பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர் யாருன்னு கேட்டா அதுவும் வந்து கவிமணி தேசிக விநாயகம். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், அதாவது நிறைய தொழிலில் வந்து தமிழர்கள் வந்து முன் முன்னோக்கி போகணும் அப்படின்றத கூறினது மட்டும் இல்லாம சபைகள் எல்லாத்துலேயுமே வந்து தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு வந்து கூறுகிறாரு. ஸோ இதை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயக பிள்ளை அப்படின்றவர் தான். ஸோ பொறுத்துக்கு அடுத்தது பாண்டியன் பரிசு, குயில் பாட்டு, ஆசிய ஜோதி, சங்கோலி. ஸோ சங்கோலி மட்டும்தான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பானது. சங்கோலி யாரு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து வேற யாரும் கிடையாது, நாமக்கல் கவிஞர். பாண்டியன் பரிசுன்றவர் எதுவும் கிடையாது, பாரதிதாசன். குயில் பாட்டு பாரதியார். ஆசிய ஜோதி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. ஸோ இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், சீடைக்காக ஸ்லேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம் அப்படின்னு சொல்லி பாடலோட ஆசிரியர் யாருன்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த பணயம் பணயம்னு வந்துட்டாலே நீங்க வந்து ஈஸியா யாருன்னு சொல்லிடலாம், கவிமணி தேசிக விநாயகம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல எதுனாலும் கேட்கலாம், இந்த ரெண்டு கூட கேட்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டை கேட்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட ஒரு நீங்க மனப்பாடம் பண்றதுக்கு பணயம் அப்படின்றத வந்து நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். So moving on with next question. அடுத்த கொஸ்டின் போகலாம். ரூபாயத் என்ற சொல்லின் பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான்கடி செய்யுள். இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தோம், உ உமர் கயாம் அப்படின்றவர் தான் வந்து இதை எழுதியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து நீங்க நோட் பண்ணிக்கலாம். அடுத்து பொருந்தாத இணையை காண்க. யாதும் ஊரே யாவரும் கேள் கணியன் பூங்குன்றனார், கத்தியின்றி ரத்தமின்றி நாமக்கல் கவிஞர், மங்கையராய் பிறப்பதற்கே கவிமணி, தேனாகும் தேனொக்கும் செந்தமிழே நீ கனி அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து பாரதிதாசன் அப்படின்றதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப important Bharathidasan. So moving on with next question. அடுத்த கொஸ்டின் போகலாம். மருமக்கள் வழி மான்மிகம் என்ற நூலை எழுதியவர், திருப்பி ரிப்பீட்டட் கொஸ்டின், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கான ஆன்சர் வந்து கவிமணி, மருமக்கள் வழி மான்மிகம் அப்படின்றது. So moving on with next question. அடுத்த கொஸ்டின் கூட போனால், ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுப அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு அப்படின்னு கூறியவர் வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, சிதம்பரம் அவர்கள் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்து அப்படின்ற இந்த சென்டென்ஸ் வந்துட்டாலே நீங்க யார் அடிக்கணும், டி கே சிதம்பரம் அவர்களை தான் வந்து அடிக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டிஃப்ரெண்டான கொஸ்டின். ஸோ இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து போகலாம்.
பொறுத்துக நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது நீங்களே வந்து ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிட்டு உங்களால் இதை வந்து மேட்ச் பண்ண முடியுதான்னு பாருங்க. Because நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் காந்திய கவிஞர் யாரு அப்படின்றது தான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின். அடுத்து போகலாம். உமர் கயாம் ரூபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கொடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. இப்போ இந்த ரூபாயத்தை தான் வந்து திருப்பியும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூபாயத்துன்றது அடிக்கடி அடிக்கடி வருது. ஸோ இன்னொருக்கையும் கேட்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்கடி செய்யுள் அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். அடுத்ததா வந்து பொறுத்துக. உயிரை உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அப்படின்னு கூறியவர் வந்து கவிமணி தேசிகம். இதை வந்து ஆல்ரெடி வந்து மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இதை மட்டுமே கொடுத்து வந்து யார் கூறியிருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லைன்ஸ்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள நம்ம எல்லாருக்குமே தெரியும் திருவள்ளுவர் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த டாபிக்ல வந்து இருபத்தி மூணு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு இது நீங்கள் வந்து உங்களோட படிப்பில் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணலாம், உங்கள் புக்கை வந்து நீங்கள் எப்படி அணுகணும் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and also subscribe for Usthadian Academy. நாளைக்கு இன்னொரு நம்மளோட சிலபஸ் டாபிக் வச்சு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you. See you in another video.